வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி நடுபலுக்கு பக்கத்தில் ஒரு வீடு ஒன்று, பழைய வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. சொக்கர் தெருவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது நடுபல்க் கோர்ட் எல்லாம் இதில் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஃபயர் ஸ்டேஷன் எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இதில் உள்ள ஸ்ட்ரைட்டாக போனோம்னா கொஞ்சம் தூரத்தில் போலி புரோட்டா ஸ்டால் வரும். அதுக்கடுத்து கொஞ்சம் தூரம் போனோம்னா சொக்கர் தெரு. சொக்கர் தெருவில் ஒரு வீடு, பழைய வீடு, ரெண்டு வீடு தனித்தனியாக இருக்குது, சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஊருக்குள்ளே நிறையா பேர் வீடு கேட்டீங்க. தென்காசி ஊர் மெயின் ஊருக்குள்ளேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இது சொக்கர் தெரு. சொக்கர் தெருவில் ஒரு சூப்பரான வீடு, பழைய வீடு தான். ரெண்டு வீடு தனித்தனியாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது போக உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக உங்கள் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். கமிஷன் பேஸ்டு தான் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தென்காசியில் மெயின் ஊருக்குள்ளே ஒரு சூப்பரான வீடு சேல்ஸ்க்கு இருக்குது. இது போக இன்னும் நிறையா ப்ராப்பர்ட்டி குத்துக்கல் வலசை, சக்தி நகர், கேஆர் காலனி, காளிதாசன் நகர் இந்த ஏரியாவில் நிறைய ஃப்ளாட் வீடுகள்லாம் சேல்ஸ்க்கு இருக்குது. தென்காசி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக எல்லா ஊர்லேயுமே ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. அந்த பைக் நிற்கிற இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. பழைய வீடு தான். முன்னாடி ஒரு வீடு தனியாக இருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடியும் இன்னொரு வீடும் தனியாக இருக்குது. இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க வீடு. சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. முன்னாடி ஒரு வீடு இருக்குது. இதுக்கு பின்னாடி இன்னொரு வீடு இருக்குதுங்க சேல்ஸ்க்கு. தென்காசி ஊருக்குள்ளே மெயின் ஸ்ட்ரீட்லேயே இருக்குது சொக்கர் தெரு. கோயிலேருந்து நேராக கிழக்கு வந்தோம் அப்படின்னா இந்த தெரு வந்துடும். சொக்கர் தெருன்னு கேட்டாலே தென்காசியில் சொல்லிடுவாங்க. Thangapandian hospital signal, Aarthi scan இது பக்கத்துலேயே வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி, தென்காசி ஊருக்குள்ளே மெயின்லேயே வருது. முன்னாடி உள்ள வீடு தனியாக இருக்குது. இதுக்கு அடுத்து பின்னாடி உள்ள வீடு, இதுக்கு தனி பாதை இந்த பக்கமாக இருக்குது. பழைய காலத்து கட்டை குத்துன வீடு. கட்டை குத்துன வீடு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க.